வாயு கசிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கு தற்பொழுது இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன, பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கூடிய நிலவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரீதா, சென்னை அடுத்த எண்ணூர் பகுதியில் இருக்கக்கூடிய பெரிய குப்பம் பகுதியில் அமோனியா கேஸ் கசிவின் காரணமாக அந்த பகுதியில் கண்ணெரிச்சல், மயக்கம் ஏற்பட்டு இருபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது சென்னை எண்ணூர் கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய கப்பலின் மூலமாக அங்கு இருக்கக்கூடிய கோரமண்டல் என்ற தொழிற்சாலைக்கு பழுப்பின் மூலியமா அமோனியா கேஸ் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த பழுப்பில் ஏற்பட்ட கசிவின் காரணமா அமோனியா வாயு வெளிப்பட்டு முழுவதுமாக, அதாவது பெரிய குப்பம் சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களிலும் கூட அந்த கசிவானது ஏற்பட்டிருக்கு. இந்த கசிவின் காரணமா கண்ணெரிச்சல், மயக்கம் உள்ளிட்டவை ஏற்பட்டு இருபதுக்கும் மேற்பட்டோர் அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த சம்பவமானது இரவு பத்து முப்பது மணிக்கு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து முழுவதுமாக அங்கு இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வெளியேறி அருகில் இருக்கக்கூடிய காசிமேடு, ராயபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இரவே சென்று விட்டிருக்கிறார்கள். இதன் அங்கு இருக்கக்கூடிய மீதமுள்ள பொதுமக்களுக்கும் வாந்தி, மயக்கம், தலை சுற்றல் உள்ளிட்டவையும் ஏற்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பின்னர் இரவு, அதாவது காலை அதிகாலை ஐந்து மணிக்கு மீண்டும் ஊருக்கு வந்து அங்கே கோரமண்டல் என்ற கம்பெனிக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த தொழிற்சாலையை முழுவதுமாக மூடும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என அங்கு இருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் போராட்டத்தில், தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது வரை அரசு தரப்பில் எந்தவித அதிகாரியோ சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர்களோ வரவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டினை முன்வைக்கிறார்கள். காவல்துறையினரும் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் அந்த தொழிற்சாலையின் முன்பாக குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பேரிகார்ட் வைத்து தடுப்பு ஏற்படுத்தப்பட்டு அங்கு அந்த தொழிற்சாலைக்கு பாதுகாப்பாகவே காவல்துறையினர் ஈடுபட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டினை முன்வைக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு யாரும் முன் அதாவது ஆதரவு அளிக்கவில்லை எனவும் காவல்துறையினரும் கூட இந்த தொழிற்சாலைக்கு முழு ஆதரவு அளிப்பதாகவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டினை முன்வைக்கிறார்கள். கிட்டத்தட்ட நூ நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறித்தா குறிப்பாக நாம் பார்த்தோம் என்றால் இந்த அமோனியா வாயு கசிவின் காரணமாக இருபதற்கும் மேற்பட்டோர் அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் கூட இந்த பிரச்சனை என்பது இருபது வருடங்களாக இருந்து வருகிறது. அதாவது இந்த கம்பெனி ஆரம்பித்தது முதலே இந்த பிரச்சனை சிறிது சிறிதாக இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பா நாம் பார்த்தோம் என்றால் இந்த வாயு கசிவு கசிவு ஏற்பட்டதன் காரணமாக மயக்கம் ஏற்பட்டது. ஒருவேளை வெடிப்பு ஏற்பட்டிருந்தாலோ கிட்டத்தட்ட உயிரிழப்பு ஏ நிகழ்ந்திருக்கும் என்பதைதான் அந்த பொதுமக்கள் குற்றச்சாட்டினையும் முன்வைக்கிறார்கள். தொடர்ந்து அரசு தரப்பில் இருந்து நிவாரணம் அறி அறிவிக்கப்படும் பட்சத்தையும் கூட அந்த நிவாரணத்தை நிராகரிப்போம், நிரந்தரமாக இந்த தொழிற்சாலை மூடுவதுதான் எங்களுடைய நிவாரணம் என்று அந்த பொதுமக்கள் ஆழமாக தங்களுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். பிரீதா.
chennai ennore பகுதியில் அமோனியா வாயு கசிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த பகுதியில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. நிலவரங்களுக்கு நன்றி அஜய்.